குட் ஈவினிங் மைடியர் கலீக்ஸ் அண்ட் சீனியர் பொலிட்டீஷியன்ஸ் இன் திஸ் கண்ட்ரி ஒரு விடயங்களை நான் தமிழிலே சொல்ல ஆசைப்படுகிறேன் நேற்றைய தினம் உங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் என்னை பார்த்து சொல்லியிருந்தார் நாய் என்று நான் அவருக்கு இந்த விடயத்தை சொல்ல விரும்புகிறேன் அவருக்கு இது விளங்காது விளங்கப்படுத்துங்கள் நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு தளத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம் நிலத்தளவே ஆகுமாம் குணம் அது அவருக்கு விளங்காது ஏனென்றால் நாயை நடுக்கடில் கொண்டே விட்டாலும் அது தண்ணீரை நக்கித்தான் குடிக்கும் நான் சொன்னதாக சொல்லிவிடுங்கள் பிரச்சனைக்கு வருவோம் உங்களுடைய அரசாங்கத்திலே பெருமதிப்புக்குரியவன் நான் ஏதாவது பிள்ளையாக சொன்னால் உங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன் வரவு செலவு திட்டத்தை மேலோட்டமாக பார்க்குறேன் அதிலே மொத்த வரவு செலவு உங்களுடையது எண்ணாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தைந்து பில்லியன் அதிலே உங்களுடைய வரவு நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு பில்லியன் ஆகவே உங்களுக்கு நாலாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தைந்து பில்லியன் கடன் பெற வேண்டிய தேவை இருக்கிறது அதுதான் இந்த வரவு செலவத்தின் செலவு திட்டத்தின் மேலதிக ஒரு மேலோட்டமான கணிப்பு அதிலே உங்களுக்கு பார்த்தா தெரியும் டோட்டல் ஃபினான்சிங் மந்து அதாவது மொத்த செலவை எங்களுடைய அரசாங்கம் தந்திருக்கிறது எண்ணாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு பில்லியன் அதிலே வெளிநாடுகளில் இருந்து ஆக தருவது உங்களுக்கு உபயமாகத் தருவது ஆக தொண்ணூற்றி மூன்று பில்லியன் ஆகவே இந்த அரசாங்கம் பழைய யாரோ அரசாங்கம் விட்ட பிள்ளைகளுக்காக வருமானத்தை தேடிக்கொள்ள வேண்டிய நிலைமையில் இருக்கிறது அதுதான் உண்மை

ஒரு நாளுமே மக்களுக்கு நல்லது செய்யவில்லை என்பதை சொல்லுகிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ஒன்பது வீதம் தான் ஒதுக்கி இருக்கிறீர்கள் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி வீதம் வீதம் பிரிக்கப்பட்டிருக்கிறது வடக்கு ஏன் நீங்கள் வடக்கு கிழக்கில் வடக்கு கிழக்கு சேர்ந்தவன் உங்களுடைய சுகாதார விளையாட்டுகளை கொண்டே வடக்கில் வச்சு உங்களுடைய எழுத படிக்க தெரியாத கை நாட்டு அமைச்சரை நீங்கள் வடக்கு தந்திருக்கிறீர்கள் நான் அவருக்கு சொல்லுகிறேன் வேலுமண்டால் போய் சொல்லுங்கள் அவருக்கு இவர் வாசித்து விளங்கக்கூடிய அறிவில்லை என்பது உங்களை எல்லாருக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் எக்ஸ்பெண்டிச்சர் மொத்தமாக சுகாதாரத்துறை என்ற அஞ்சூற்றி எட்டு தசம் அஞ்சு பில்லியன் அதுல வடக்கு கிழக்கில் நீங்க வடக்குக்கு தந்துருக்கிறது அறநூற்றி பத்து மில்லியன் மட்டும் ஆயமரம் கிழக்குக்கு ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸுக்கு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் தந்துருக்கிறீங்க ஸ்டீஸ்டர்ன் ப்ரொஃபின்ஸில் ட்ரிங்கோ மெனியில் ஈ டீயூட்டுறதுக்கு இருநூறு மில்லியன் தந்து இருக்கீங்க இதில் என்னென்டா ஜாழ்ப்பானத்தில் உங்களோட மொத்த சுகாதார அமைச்சின் செலவுக்கு நீங்கள் உங்களுடைய ஜாழ்ப்பாணம் இல்லை வடக்குக்கு தந்திருக்கிறது சைவர் தசம் ஒன்று ஒன்று ஒன்பது வீதம் பிச்சை நான் அதை பற்றி மேலே கதைக்க விடும் அதே மாதிரி ஆகலும் கவலமாய் கிழக்கு மக்களுக்கும் நீங்கள் போட்டுக்கிற பிச்சை சைவர் தசம் ஒன்று ஒன்று வீதம் கணக்கு வேணுமென்னா நீங்கள் லார் வரலாம் நான் உங்களுக்கு படிப்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் நீங்கள் தந்திருக்க சைவர் தசம் ஒன்று வீதமான தான் வடக்கு மாணவ சுகாதாரத்துறைக்கு தந்திருக்கிறீங்க சரி அதை விடுவோம் உங்களுக்கு தெரியுமே உங்களுக்கு தெரியும் எங்களுடைய வருமானம் வாரது அட்கோஹோல் மற்றும் கசினோ போன்றவற்றினால் நாங்கள் எடுக்கின்ற வருமானத்தால் தான் எங்களுடைய நாட்டுக்குரிய ட்ரெஷரிக்குரிய வருமானம் வாரதான் ஆனால் நீங்கள் டொபாக்கா டொபாக்கோக்கு விரித்திருக்கிற வரி ஆக ரெண்டே ரெண்டு பில்லியன் அதே நேரம் சிகரெட்டுக்கு நூற்றி முப்பது பில்லியன் ஆனால் அஞ்சூறு பில்லியன் சுகாதார சேவைக்கு செய்கிறோம் ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே சிகரெட்டையும் கொண்டு அட்கோலையும் கொண்டு சுகாதாரத்தை கொண்டு வரது மரசாங்கம் தான் அதை மக்களுக்கு கொடுக்கறது மரசாங்கம் தான் அதே நேரத்தில் இந்த இவற்றை பேர் சுகாதாரத்தை செலவழிக்கிறது நாங்கள் தான் ஆகவே நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினற்ற மாத வருமானம் நாலு லட்சம் அது மாதிரி நூற்றி ஐம்பத்தி பேர் இந்த பக்கம் இருக்கிறீர்கள் அது இந்த வருடத்துக்கு மொத்தமாக மூவாயிரத்து நூற்றி எண்பது மில்லியன் உங்களுக்காக உங்களுடைய சம்பளத்துக்காக இந்த அரசாங்கம் செலவிடுகிறது நீங்கள் தானே நாட்டை காப்பாற்ற வந்தாக்கள் இந்த மூவாயிரத்து எண்ணூற்றி எண்பது மில்லியனை நீங்கள் நாட்டுக்கு கொடுங்கோ அப்பா எங்களுடைய வைத்தியர்கள் வ வைத்தியர்கள் தங்களுடைய வாகனம் இறக்குமதி அதில் நீங்கள் பத்து பில்லியன் வாகனம் இறக்குமதி சரியாக நீங்கள் இந்த முறை போட்டுக்கிறீங்கள் கணக்கோட சொல்கிறேன் அதில் நீங்கள் இந்த மூன்றாவது சமூறு பில்லியனை கொடுங்கோ எங்களுடைய வைத்தியர்கள் ஒவ்வொரு பேருக்கும் அவர்களுடைய வாகனத்தை இங்குடைய நாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய இருக்குமே நான் சொல்கிறேன் ஆனால் கசினோக்கு

ஒரு தன்னுடைய ஏழு வருட படிப்பு ஒரு ஒரு எம்பிபிஎஸ் படிப்பு அதை விட பிஜிக்கு ஆறு வருஷம் அதை ஏ லெவலுக்கு முடிச்சு போட்டு ஒரு வருஷம் சும்மா இருக்கணும் பிரீண்டான முடிச்சு போட்டு சும்மா இருக்கணும் பதினைந்து வருடம் ஒரு வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கையை செலவழித்து தான் ஒரு வைத்தியராக ஒரு கன்சர்டனாக வருகிறார் ஒரு வைத்தியரை நாங்கள் எங்களுடைய நாடு கட்டி எழுப்பதாக இருந்தால் ஒரு வைத்தியருக்கு பதினைந்து மில்லியன் நூற்றி ஐம்பது லட்சம் செலவழிக்கிறோம் போன வருடம் மட்டும் எங்களுடைய நாட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி நானூறு வைத்தியர்கள் வெளியே போயிருக்கிறார்கள் கன்சல்டர்களுடைய மதிப்பு மதிப்பு வேற எங்கேயோ அப்படி பார்த்தால் முப்பத்தாறு பில்லியன் எங்க நாட்டுக்கு நட்டம் உங்களுடைய பிள்ளையான பொருளாதார பொருளாதார கொள்கை அது இந்த பக்கமும் இருக்குது நான் யாரும் சொல்லவில்லை அதே நேரம் எழுபத்தைந்து பில்லியன் இப்போது சொல்லியிருக்கார் எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் இந்த வருடத்திலே ஐயாயிரம் வைத்தியர்கள் போகிறதுக்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படி அதை பார்த்தா மொத்தமாக எழுபத்தஞ்சு பில்லியன் நட்டம் இந்த நாட்டுக்கு உங்களுடைய பிள்ளையான உங்களுடைய சம்பள கொள்கையால எழுபத்தஞ்சு பில்லியன் எங்களுடைய நாட்டுக்கு நட்டம் லெக்சர் பாருங்க பாருங்க மற்ற புத்துஜீவிகளை பற்றி பாருங்க யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு நன்றாகவே தெரியும் சரி அதெல்லாம் விடுவோம் யாழ்ப்பாணத்தையும் வடக்கு கிழக்கு சுகாதாரத்துறை ஒழுங்கா இருக்கான்னு பார்த்தா என்ன பிரஜ் சொன்னா பவுனியாவுல ஒரு கொலை சிசு வழக்கு அந்த வழக்கால தான் நான் ஜெயிலுக்கு போனான் அதை விட சிந்துஜா என்ற அம்மா மன்னார் வைத்தியசாலையில தான் பால் கொடுத்து கொண்டிருக்கேன் வைத்தியர் பார்க்காதால பிளீட் பண்ணி செத்து நிலத்துல விழுந்து செத்தது அந்த பிள்ளையை பார்க்க போட்டதுக்காக தான் அந்த இருந்த அரசாங்கம் ரணில் அரசாங்கம் என்ன பிடிச்சு ஜெயில அஞ்சு நாள் போட்டது இந்த வரைக்கும் அந்த சிந்துஜா என்ற அம்மாக்குரிய நீதி கிடைக்கவே இல்லை அது மட்டும் இல்லை அதை விட வைசாலினி என்ற பிள்ளைக்கு கையை வெட்டி அவளை ஒரு ஊனமாக மாத்தி இருக்கிறோம் இந்த வரைக்கும் உடைய சுகாதார அமைச்சர் சத்தியமூர்த்தி நான் கதைக்கவே இல்லை என்றால் உங்களுக்கும் சத்தியமூர்த்திக்கும் தாராளமான தொடர்புகள் இருக்குது சாதாரண காசுகள் மாற்றிக்கொள்ளுங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் அதனுடைய பாபம் இந்த அரசருக்கும் இந்த அமைச்சருக்கும் வந்து சேரும் சரி அதை பாபம் எஜுகேஷனுக்கு வருவோம் சரி நீங்க சுகாதாரத்தை

வனுக்கு தமிழன் முட்டாளில்லை கணக்கோடு சொல்லுறேன் கணக்கு வேண்டும் அரன் ஆரம்ப படிப்புகிறேன் அதே மாதிரி மறுபடியும் சொல்றேன்

அவளை அவர்களை நீங்க உங்களுக்கு வாக்கு போடாததுக்காண்டி இந்த அரசாங்கம் எப்படி அவதிச்சிருக்கேன்டா கிழக்கு கொடுத்து நாலு ரசம் மில்லியன் நாலு சமஞ்ச வீதம் மொத்தமாக ஜூனிவர்சிட்டிக்கு ஒதுக்குன்ற அவ்வளவு காசுல கிழக்கு படிப்புக்கு நீங்க கொடுத்த நாலு வடக்குல வடக்கில தான் நாங்களே போய் வந்தான் உங்களை ஏழுமண்டாள் ஏழுமண்டா கேட்குறவங்களோட சுகாதார அமைச்சராக இருக்கட்டும் சுததி சுகாதார அமைச்சராக இருக்கட்டும் அமைச்சராக இருக்கட்டும் ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன் உவ்வளவோ ப்ரொஜெக்ட்கள் நீங்க செய்யறீங்க ஒரு கால் ஏக்கரன் ஏழு மண்ட அலுமினி கேட்டு சொல்லுங்க நீங்க சொன்னீங்க இந்த பக்கம் இருபத்தோரு டாக்டர்ஸ் இந்த பக்கம் டாக்டர்ஸ் இல்லையாண்டு நான் சொல்றேன் ஒரே ஒரு கால் ஏக்கரன் உங்களால் சுகாதார அமைச்சரால் விட சொல்ல பண்டா பிரதேச பாத்திரம் இது பின்னுக்கு தடை பார்த்து முதுவேலும் இருக்கட்டா ஒரு சுகாதார அமைச்சரோ பிரேஸ் பாத்திரம் எழுமினி இல்லுங்க நான் கதைக்கிறேன் இல்லாடி உங்களை அவமானப்படுத்த விருப்பம் எனக்கு உங்களை பர்சனலா ஆசையும் பாசவும் இருக்கும் மந்திரித்துமாத்துமாக காலையை தவிர வினாடி தேக்காய் நன்றி நன்றி சார் அதே நேரம் நீங்க பார்த்தா தெரியும் உங்களுடைய மீடியா துறை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் வடக்கு கிழக்குல இந்த மீடியா துறையால் பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது ஒன்லைன் பில் தண்டெடுக்குது நீங்கள் எந்த வேலையுமே செய்வதில்லை மீடியாவை பற்றி நான் தேவையில்லாமல் கதைக்கவில்லை இதை நாங்கள் ஆறுதலாக இருப்போம் சரி ஜாழ்ப்பாணத்தை எடுத்து பார்ப்போம் ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற நர்சிங் ஸ்டாஃப் டாக்டர்ஸ் எல்லாருமே சாதாரணமாக எங்களுடைய நாட்டில் இருக்கிற வைத்தியர்கள் வெளிநாட்டிலே ஜூகேல போய் அட்டண்டனாக வேலை செய்யக்கூடிய காரணம் அங்கே பன்னெண்டு லட்சம் பதினாலு லட்சம் ஒரு அட்டண்டன் கூடிய வருமானம் ஆனால் எங்களுடைய வைத்தியத்துறையை மொத்தமாக அமைச்சர் அமைச்சிருக்கார் எங்களுடைய சுகாதார அமைச்சர் சுகாதார அமைச்சர்ல எனக்கு தனிப்பட்ட பாசம் இருக்கு அவர் மயக்கம் போடல நான் கேட்கிற கேட்க விரும்பல ஏனென்றால் அவரால் போய் சொல்ல இயலாது பிறகு சுகாதார அமைச்சர் கேட்டுக்கொண்டிருக்கிறார் ஆனால் அவர் எழுப்ப மாட்டார் எனக்கு நூறு ஏன் தெரியும் நான் கேட்கிற ஒரே ஒரு பதில் இந்த ப்ரொபோசல் என்று சொல்லி போட்டுக்கிறீர்கள் ஒரு பெரிய புத்தகம் உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொஜெக்ட் உண்டு இதுல ஒரு வடக்கு கிழக்கு ஹாஸ்பிட்டல் ஒன்றுமே இல்லை இதுல எத்தனையோ பில்லியன் கணக்கான காசு சும்மா நான் முடியறதுக்கு சும்மா சொல்றேன் நான் உங்களுக்கு சரிதானே அப்கிரேடிங் ஹெல்த் ஃபெசிலிட்டி செலக்டட் ஹாஸ்பிட்டல் போட்டிருக்கீங்க பதினஞ்சு பில்லியன் ஒன்றுமே ஜால் பண்ணது வடக்கு கிழக்கு இல்ல அதே மாதிரி ஹெல்த் சிஸ்டம் இன்னேஷன் ப்ரொஜெக்ட் அடிஷனல் ஃபண்டிங் ஏடிபி முப்பத்தஞ்சு பில்லியன் வடக்கு கிழக்கு ஒன்றுமே இல்ல அதை விட ஹெல்த் அண்ட் மெடிக்கல் சர்வீசஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ப்ராஜெக்ட் லைக் ப்ராஜெக்ட் ப்ரொஜெக்ட் அதுல பதினாறு பில்லியன் ஒன்றுமே இல்ல உங்களுடைய ஃபெயில் ப்ராஜெக்ட் பண்ண கட்டுறதுக்காக பதினாறு பில்லியனை திருப்பி சுகாதார அமைச்சுக்கு இது ஒன்றுக்குமே கிட்ட சுகாதார அமைச்சர பதிவு சொல்லி